வணக்கம் அன்புறவர்களுக்கு, இது Anisch Info. வணக்கம். மீண்டும் ஒரு இன்ஃபோ சந்திக்கிறோம். என்னென்னு சொன்னால், சுவிஸ் பாஸ் உள்ளவர்கள் ஸ்ரீலங்கா செல்வதற்கு விசா எடுக்க வேண்டுமா இல்லையா?
உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை வழங்கும் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம். நீங்கள் உலகத்தில் உள்ள எந்த நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம்.
இது பரவாயில்ல இருக்கிறது. ஏனென்றால் போன வருடம் இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதமும் நீங்கள் ஸ்ரீலங்கா வருவதாக இருந்தால் சுவிஸ் பாஸ் உள்ளவருக்கு விசா இல்லை என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் பல பேர் இங்கேருந்து விசா எடுக்காமல் போய் அங்கே ரெண்டு ரெண்டரை மதத்துக்கு லைனில் நின்றதாக பல புகார்கள் பல இதுகள் வந்திருந்தன. எனக்கு கூட என்னிடம் எடுத்த பல பேர் அங்கே போயிருந்தார்கள். அவர்கள் இது சொல்லியிருந்தார்கள், ஆனால் நீங்கள் விசா இல்லைன்னு சொல்லியிருந்தீர்கள், இங்கே பார்த்தால் இது பரவாயில்ல, எவ்வளவோ சனங்கள் லைனில் நிற்கிறார்கள். நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்று மணித்தாலும் லைனில் நின்று தான் இந்த விசாவை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். அதுவும் கிரெடிட் கார்டு இருந்தால் இன்னும் கூட டைம் எங்களிடம் இங்கே பணம் இந்த டொலர்ஸ் இருந்தபடியாக உடனடியாக காட்டி இந்த விசாக்களை நாங்கள் தாங்கள் எடுத்தாக சொல்லுகிறார்கள்.
நெடுந்தூர பயணம் நிம்மதியா அமைய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வனே செய்து விமான பயண சீட்டுகளை உங்கள் கைகளில் வழங்கும் அனுபவம் மிக்கவர்களைக் கொண்டது அனிஸ் டிராவல்ஸ். நெடுந்தூர
ஆகவே இந்த முறையும் பல செய்தித்தளங்கள், அதாவது வந்து யூடியூப், டிக்டாக், ஃபேஸ்புக் இப்படியான வலைத்தளங்களை நான் பார்த்திருந்தேன். முப்பத்தஞ்சு நாடுகளுக்கு நீங்கள் இனி விசா எடுக்க தேவையில்லை என்று சொல்லியிருந்தார்கள். அதன் காரணமாக நேற்று நான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் இமிக்ரேஷனுக்கு தெளிவாடுத்த பற்றி கதைத்திருந்தேன். அதாவது நாங்கள் சுவிஸ் பாஸ் உள்ளவர்கள் ஸ்ரீலங்கா வருவதற்கு விசா எடுக்க வேண்டுமா இல்லையாண்டு. அப்புறம் பெண்மை சொன்னார், அதாவது இப்பொழுது விசா இல்லைன்று சொல்கிறார்கள், இன்னும் அமலுக்கு வரவில்லை. இந்த அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கு முதல் நீங்கள் வருவதாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் விசா எடுக்க வேண்டும். அதுக்கு பிறகு என்ன நடைமுறை என்பது பதினஞ்சாம் தேதிக்கு பிறகுதான் தங்களுக்கு இந்த முடிவு வரும் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அவர் நான் கேட்டிருந்தேன், பதினஞ்சாம் தேதி பிறகு விசா எடுக்க வேணுமா அல்ல அதுக்கு ஏதாவது விசா எடுக்க எடுக்காமல் வரலாமா அல்லது விசா எடுக்கும் பொழுது கட்டணம் கட்ட தேவையில்லை என்று கேட்டிருந்தேன். அது தங்களுக்கு இப்போதைக்கு இன்னும் முடிவாக வரவில்லை. பதினஞ்சாம் தேதி பிறகு நீங்கள் அடித்தால் உங்களுக்கான விடயத்தை நாங்கள் சொல்லலாம்னு சொன்னார்கள். நேற்றைய தினம் எனக்கு ஏர் இந்தியா வேறு வேறு ஏர் இந்தியா ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வேறு வேறு ஏர்லைன்ஸ் எனக்கு போட்டிருந்தார்கள். இதில் வந்து நாற்பத்தொரு நாடுகள், நான் மேலே படத்தை போட்டிருக்கேன். நாற்பத்தொரு நாடுகளுக்கு நீங்கள் ஸ்ரீலங்கா செல்வா, நாற்பத்தொரு நாடுகள் நீங்கள் ஸ்ரீலங்கா செல்வா இருந்தால் விசா எடுக்க தேவையில்லை, விசா ஃப்ரீ என்று கொடுத்தார். அப்புறம் அதை வாய்ச்சி தண்டப்புறம் அதில் போட்டு இந்த நாற்பத்தொரு நாடுகளும் உங்களுக்கு விசா ஃப்ரீ, அதாவது நீங்கள் விசா எடுக்க வேணும், ஆனால் கட்டணம் கட்ட தேவையில்லை, ரெண்டு தான் இதிலே குறிப்பிட்டிருக்கிறது.
அதன் காரணத்தை நேற்று இந்த விடயத்துக்காக நான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் இமிக்ரேஷனுக்கு டெலிஃபோன் கேட்டிருந்தேன். ஆனால் அவர்கள் பதிலாக வந்து வேறு அந்த பதினஞ்சாம் தேதி பிறகுதான் இந்த முடிவு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது ஸ்ரீலங்கா நாட்டின் ஃபாரின் மினிஸ்டரோ அல்லது குடி அகழ்வு குடிவரவு திணைக்களமோ இதை ஒரு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பது தேவையாக கேட்டுக்கொள்கிறோம். என்றால் ஒரு பெரிய பிரச்சனை இங்கே போய்கொண்டிருக்கிறது. என்ன சொன்னால் ஸ்ரீலங்கா விசா எடுப்பதா, என்ன செய்வது, விசா இல்லையா, இருக்கா, ஒருத்தர் ஒன்று சொல்வது, இது
நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட்.
வலைத்தளங்களை வந்து விசா இல்லைன்றார்கள், சில பேர் விசான்றார்கள். என்ன செய்வது இல்லாமல் ஒரு பிரச்சனையாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து போனால் இங்கேருந்து போ பயணமற்ற மத்தாலும் அப்புறம் அங்கே விசாக்காக மூன்று மத்தியம் நிற்கணும், அப்புறம் அங்கால யாழ்ப்பாணம் போனால் அப்புறம் எட்டு மத்தாலும் போகணும். இப்படி பலதரப்பட்ட பிரச்சனை இருப்பதாக இங்கே சொல்லப்படுறது. ஆகவே இந்த முறையாவது அக்டோபர் பதினஞ்சு பிறகு விசா இருக்கிறதா, விசா இல்லையா, இல்லை விசா கட்டணமா, விசா ஃப்ரீ ஃப்ரீயா, அல்ல கண்டிப்பாக சுவிஸ் பாஸ் உள்ளவர்கள் விசா எடுக்க வேண்டும் எடுக்க வேண்டும் என்றால் கட்டணம் கட்ட தேவை என்றால் அதுக்கான முடிவு வந்தால் பார்க்கலாம். இந்த அக்டோபர் மா வார மாதம் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி பிறகு திரும்பவும் உங்களுக்கான அடுத்த வீடியோவில் அடுத்த அடுத்த மாதத்தின் பதினஞ்சுக்கு பிறகு ஸ்ரீலங்கா செல்வதற்கு சுவிஸ் பாஸ் உள்ளவருக்கு விசா தேவையா இல்லையா, இல்லை கட்டணம் ஃப்ரீயா என்பதை அடுத்த வீடியோவுக்கு உங்களுக்கு அறித்தரும். நண்பர்களே, மீண்டும் அடுத்த.
இது Anisch Info. சுவிஸில் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.